அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பணியகம் முன்னெடுக்கும் வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு ஐம்பத்தி நாலாவது வகுப்பிற்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அகவல் வந்து தம்பர ஞான சிதம்பர மேனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற அகவலை இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்பொழுதும் போல இன்னைக்கு நம்ம அகவலுக்கு விளக்கம் கொடுக்க ஐயா முனைவர் சிவா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா, நீங்கள் உங்கள் உரையை துவங்கலாம் ஐயா.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு ஐம்பத்தி நாலில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சிறப்பான அகவலை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய அகவல் வரிகள்: தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெரும் ஜோதி. தம்பர ஞான சிதம்பர மெனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் தொண்ணூத்தி ஏழு மற்றும் தொண்ணூத்தி எட்டாவது வரிகள். ஆஹ் இன்றைக்கு ஒரு இது ஒரு சிறப்பான அகவல். ஆஹ் சென்ற வகுப்புல நம்ம பார்த்தோம், எம்பலம் என தொழு ஏத்தினோர் கருள்புரி அம்பலத் தாடல் செய் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு பார்த்தோம். இப்ப இது என்னன்னா, எம் என்னுடைய பலம் அம்பலம் என்று ஏத்தினோருக்கு எவ்வித தாமதமின்றி அருள் செய்கிற அருட்பெரும் ஜோதி என்று பார்த்தோம். ஆஹ் அதுக்கு அதனுடைய தொடர்ச்சி போல இது வருதுன்றதை நீங்க பார்க்கலாம். அம்பலம் அப்படின்றதும் இங்க தம்ப அம்பரம் என்ற சொல்லால நம்ம பார்க்கலாம். ஆஹ் இந்த அகவல்ல நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான செய்திகளை, இந்த செய்திகள் முதன்மையா பார்க்க போறோம். இந்த தம்பர ஞான, தம்பர அப்படின்றத நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, தம்பர ஞான அப்படின்னு படிக்கணும். இப்ப தம்பரம், தம்பரம் அப்படின்னா தனியான சொல்லு, தம் பிளஸ் பரம், தன்னுடைய பரம் அப்படின்ற மீனிங்ல பார்க்கணும். அதை வந்து நம்முடைய சான்றோர்கள் இப்படிதான் அதை ப சொல்லியிருக்கிறாங்க. இந்த அகவல்ல இரண்டு விதமான பொருள்கள் இருக்கு, நம்ம அடுத்தடுத்து அதில் பார்க்கலாம். இப்போ முதல் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ த முதல்ல நம்ம வழக்கமா தம்பர ஞான சிதம்பரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கிறோம். இதுல இந்த அந்த எழுத்துக்கு அதாவது தம்பரம், பரஞானம், சிதம்பரம் அப்படின்ற சொல்லெல்லாம் ரொம்ப முக்கியமான சொல்லாடல்லாம் பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பா இறையியல்ல சிதம்பரம் என்ற சொல் ரொம்ப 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 முதன்மையான சொல்லா பேசப்படுறதுல மெய்யியல்ல நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அந்த சிதம்பரம் ஏற்கனவே நம்ம அதை பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். சித் பிளஸ் அம்பலம், சித்தம்பலம் அப்படிதான் வந்தது அப்படின்னு சொல்லும். சித்து என்றால் தத்துவத்தில் அறிவு, ஞானம் அப்படின்ற பொருளை குறிக்கும். அம்பலம், அம்பரம், அம்பலம், அம்பரம் கிட்டத்தட்ட ஒரே இதுலதான் நிகழ வருது. கூடுமிடம், வெளி, ஆகாயம் அப்படின்ற சொல்லாடல்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப அம்பரம், சித் பிளஸ் அம்பரம் சிதம்பரம் அப்படின்றது மாறி சிற்றம்பலம் அப்படின்றதான் முதல்ல. சித் பிளஸ் அம்பரம் சித சிற்றம்பலம், சிற்றம்பலம் மாதிரிதான் சிதம்பரமா மாறி. இப்ப இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். இதுல அஹ் வள்ளலாருக்கு முன்னாடி இந்த ஒரு முக்கியமான செய்திகளை நம்ம பார்க்கலாம். நாம் சொல்லக்கூடிய இந்த சிதம்பரம் என்பதற்கு வள்ளலாருக்கு முன்னாடி இருந்த பொருள் வேற, வள்ளலாருக்கு பிறகு இருக்கிற பொருள் வேற. சிதம்பரம் என்றதை வந்து ரெண்டா ஐயா குறிக்கிறார். இந்த சிதம்பரம் இன்னைக்கு சிதம்பரம் அப்படின்னு சிற்றம்பலம் என்றால் இன்னைக்கு தில்லையை தான் குறிக்கும். ஏன்னா இதுதான் ஆகாய தலம். இந்த தலத்துலதான் இதனுடைய சிறப்பு என்பது வெளியே குறிப்பது. அதனாலதான் சித் ஆகாயம் என்ற பொருள். ஞான ஆகாயம். ஞான ஆகாயம் என்பது எது? ஒன்றும் இல்லாதது. சிதம்பர ரகசியம் என்பது எது? உருவமற்றது, வெளி, ஒன்றும் இல்லாதது என்ற பொருளை குறிக்கிறோம். அது போலத்தான் இது வந்து இப்ப சிற்றம்பலம் அப்படின்ற சொல்லாடல் ஏற்கனவே சைவ சித்தாந்த சைவ நெறியில பின்பற்ற வந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மந்திர சொல் திருச்சிற்றம்பலம் அப்படின்ற சொல். அஹ் திருன்றது வந்து மரியாதைக்குரிய அப்படின்றது. இப்ப எல்லாரும் எல்லாருமே எப்படி நம்ம ஒரு பேர் போட்டா திருன்னு போட்டு அழைக்கிறோமோ அது மாதிரி மதிப்புக்குரிய இடம், வணங்கக்கூடிய இடம், அப்படியே வணங்கக்கூடிய மனிதன் திரு அப்படின்றது சேர்த்துக்கிறது ஒரு நம்மளுடைய மரபு. அந்த வகையில தான் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு இது வரையில இருந்தது. ஆனா வள்ளல் பெருமானார் அந்த சுத்த சன்மார்க்க நெறி தொடங்கும் போது தொடங்கு வள்ளலார் வருகைக்கு பிறகு டோட்டலா அது மாறுது. என்ன அப்படின்னா பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா சிதம்பரத்தை பூர்வ ஞான சிதம்பரம் அப்படின்னு அழைக்கிறார். பூர்வ ஞான சிதம்பரம், பூர்வம் என்றால் முந்தையது, ஆதி ஆதியில் உள்ளது, பழையது, இந்த பொருள்ல குறிக்கும். அப்ப பூர்வ ஞான சிதம்பரம் என்ற ஒன்று இருக்குது. அடுத்தது உத்திரஞான சிதம்பரம் அப்படின்னு சொல்றாங்க வடலூர். நீங்க இது ரெண்டுத்தையும் நம்ம கொஞ்சம் கவனமா பா நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அது நம்ம அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கு புரியும். பூர்வ ஞான சிதம்பரம் என்பது தில்லையை குறிப்பது. உத்திரஞான சிதம்பரம் என்பது வடலூரில் வடலூரை குறிப்பது. இதற்கான பொருள்ல பெருமானார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய மேற்கோள் நான் காமிக்கணும். மேற்கோள் என்னன்னா, நான் ஏற்கனவே அதை பத்தி சொல்லியிருக்கிறேன். நம்முடைய சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம் விண்ணப்பத்திலேயே பெருமானார் உரைநடை பகுதியா நான்கு விண்ணப்பங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல முதல் விண்ணப்பமா இருக்கக்கூடிய சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்ப விண்ணப்பங்கள் நான்கு விண்ணப்பங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். அதுல முதல் விண்ணப்பம் என்பது இந்த சுத்த சன்மார்க்க சத்திய திரு விண்ணப்பம். இந்த விண்ணப்பத்தை தான் நம்ம சொல்றோம். அதுல பெருமானார் வந்து ஒன்று ஒன்றையும் சொல்றாங்க. இப்ப சொல்லும் பொழுது ஒரு இடத்துல ஒரு முக்கியமான இடத்த வந்து சொல்றாங்க. அதை நான் அப்படியே படிச்சிடுறேன். அந்த விண்ணப்பத்துல வருது அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே வராங்க. எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் என்ன நான் இருந்தேன், எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம், உடல் எப்படி உருவா, இதெல்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டே வரும்பொழுது ஒரு இடத்துல சொல்றாங்க, பூர்வ ஞான சிதம்பரத்தின் வடபால் பார்வதிபுரம் என்று குறிக்கப்படுகின்ற உத்திரஞான சித்திபுரத்தில் யாம் அளவு கடந்த நெடுங்காலம் சித்தியெல்லாம் விளங்க திருவருள் நடம் செய்வோம் என்றும், அது தருணம் மிகவும் அடுத்த சமீபித்த தருணம் என்றும், அப்பதியினிடத்தே யாம் அருண நடம் புரிவதற்கு அடையாளமாக ஓர் ஞான சபை காணுதல் வேண்டும் என்று திருக்குறிப்பால் அறிவித்ததன்றி அப்படின்ற சொல்லாடலை ஐயா பிடிக்கிறாங்க. அப்படியே சொல்லிட்டு போகுது, அப்படியே போறாங்க. இந்த விண்ணப்பம் நீண்டுகிட்டே வருது. இப்ப இந்த விண்ணப்பத்துல சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்க இதுல சொல்லும் பொழுது என்ன சொல்ற, பூர்வ ஞான சிதம்பரத்தின் வடபால் அப்படின்றாங்க. சிதம்பரத்தை தான் குறிப்பு. தில்லையுடைய வடபகுதியில் பார்வதிபுரம், அதாவது வட திசையை நோக்கி இருக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற வடலூர். வடலூர் தான் பார்வதிபுரம். இன்றைக்கு பார்வதிபுரம் மக்கள்னு சொல்றோம்ல, இன்னைக்கு அந்த இடத்துக்கு பேர் பார்வதிபுரம், வடலூர். உலகில் வடலூர் அப்படின்னு அழைக்கக்கூடிய பார்வதிபுரம் என்று குறிக்கப்படுகின்ற உத்திரஞான சித்திபுரம். உத்திர ஞான சிதம்பரம்னு ஒரு பொருள் உண்டு, உத்திரஞான சித்திபுரம் அப்படின்ற பொருளும் இதுக்கு உண்டு. அதாவது சத்தியஞான சபை அவருக்கு இறைவன் சொன்னாராம், இது போல பூர்வஞான சிதம்பரத்தில், அதாவது சிதம்பரத்தினுடைய வடபகுதியில் பார்வதிபுரம் என்று அழைக்க குறிக்கப்படுகிற உத்திரஞான சிதம்பரம் அல்லது உத்திரஞான சித்திபுரத்தில் யாம் அங்கு நடம்புரிவதற்கோ அப்படின்றதெல்லாம் திருக்குறிப்பால சொல்லி, அங்க நான் நடம் புரிவதற்கு ஒரு அடையாளமாய், முக்கியமான வார்த்தை இது, நான் இங்க இருக்கக்கூடிய, நான் இங்க இருக்கிறேன் என்பதற்கு ஒரு அடையாளமாய் சத்திய ஞான சபை காணுதல் வேண்டும் என்ற திருக்குறிப்பால் அறிந்தேன் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான சான்று. அதே போல இன்னும் இன்னும் ஒன்று, அதே போல நான்காவது விண்ணப்பமா இருக்கக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். இதுலதான் ஐயா ரொம்ப விழா ரொம்ப டீட்டெயிலா சொல்றாங்க, சரியா சொல்றாங்க. என்னன்னு பாருங்க. உத்திரஞான சித்திபுரம் என்றும் உத்திரஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்க சிறப்பு பெயர்களும் பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியதாற் குறிக்கப்பட்ட குறிப்பு பெயர்களும் பெற்ற விளங்குகின்ற தெய்வ பதியினிடத்தே இயற்கை விளங்க விள இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவா அனுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகி திருவருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகி சிவானந்த ஒருமை திருநடம் செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதல் பொருட்டே செய்தருள்கின்ற எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்ற செய்திகளை குறிக்கிறாங்க. இதுல நமக்கு ரொம்பவே தெளிவாயிடுது. ருத்திரஞான சித்திபுரம் என்றும் உத்திரஞான சிதம்பரம் என்ற பெயர்கள் எல்லாமே நமக்கு இருக்கக்கூடிய வடலூர், இப்ப இருக்கக்கூடிய வடலூர் சத்தியஞான சபையை தான் குறிக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாயிடுது. அப்ப இந்த சிதம்பரம், ஞான சிதம்பரம் அப்படின்னு சொல்லும் போது இது எங்க இருக்குதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உத்திரஞான சிதம்பரம் என்று குறிக்கப்படுகிற வடலூர் சத்தியஞான சபையை தான் குறிக்குது. அப்ப இது இது ஒண்ணு. இப்ப தம்பர ஞான சிதம்பர எனுமோர் உத்திரஞான சிதம்பரம் என்கிற இடத்தில் அம்பரத் தோங்கிய அருட்பெரும் ஜோதி. இப்ப இது என்னது அம்பரம்? இது ஒரு முக்கியமான சொல்லாடல். இந்த அம்பரம் அப்படின்றதுக்கு தமிழ்ல நிறைய சொல்லாடல் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஆகாசம், ஆகாயம் என்று சொல்லப்படுகிற ஆகாயம், ஆடை, ட்ரெஸ் சொல்றோம், சீலைன்னு சொல்றோம்ல, அந்த சீலைக்கு அம்பரம்னு பேர் தமிழ்ல. அதே போல அம்பரம் என்றால் கடலுக்கு அம்பரம்னு ஒரு பேர் இருக்கு. மஞ்சள், மஞ்சளுக்கு அம்பர ஆஹ் அம்பரம்னு ஒரு பேர் இருக்கு. மன்றம், அம்பரம் என்றால் மன்றம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. திசை, அம்பரம் என்றால் திசை அப்படின்ற பொருளும் இருக்குது. அப்ப இந்த பொருள்களை இருக்கும்போது நமக்கு எது சரியா இருக்கும் அப்படின்னா அம்பரம், சிதம்பரம், இந்த எல்லா சொல்லாடல்களையும் நாம குறிப்பால பார்க்கும்போது சிதம்பரம் என்றால் ஆகாயத்தை குறிப்பது, ஞான வெளியை குறிப்பது, அதுக்கு வந்து உருவமற்று இருக்கக்கூடிய பெருவெளியை குறிப்பது என்பதுதான் நம்ம பொருள். அப்படி பார்க்கும்போது இந்த அம்பர அப்படின்ற சொல் வந்து எதுல சூட்டாகும்னா ஆகாயம் என்பதுல சூட்டாகும். இந்த அம்பரம் என்ற சொல்லு வரும்போது நீங்க பல பேருக்கு அந்த பாடல் நினைவிருக்கலாம். ஆஹ் ஆண்டாள் அருளிய வைணவத்தில் ஆண்டாள் ஆஹ் பெரும்பாட்டியார் ஆஹ் அருளிய திருப்பாவையில பாடல் வரும். பதினேழாவது பாடல் நீங்க பார்த்திருக்கலாம். என்னன்னா அந்த அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்தருளாய் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அது ரொம்ப புகழ்பெற்ற பாடல். ஆஹ் அந்த பாடல்ல இருந்து இப்ப இந்த மார்கழியில மார்கழி மாதத்துல தொடர்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல். இந்த அம்பரம் என்றாலே பல பேருக்கு அந்த அம்பரம்ன்ற பாடல் நினைவுக்கு வரலாம். இந்த இடத்துல அம்பரம்ன்ற சொல்லு வந்து உடு உடை என்ற ஆடை என்ற ஆஹ் பொருளை தான் இங்க ஆண்டாள் வந்து இந்த இதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது ஒண்ணு. எப்ப நமக்கு இந்த அகவல்ல அம்பரத்தோங்கிய அப்படின்னு சொல்லும்போது அது ஆகாயத்தில் ஓங்கிய வெளியில் பெருவெளியில் ஓங்கி நிற்கிற அப்படின்ற பொருள்ல குறிக்குது. அப்ப நம்ம பார்க்கும்போது முழுமையான நம்ம அதை எல்லாத்தையுமே கோத்து பார்க்கும்போது நமக்கு பொருள் புரிஞ்சிருது. என்னன்னா, ருத்திரஞான சித்திபுரமான ஞான சபையில் ஓங்கி அருள் புரிகின்ற அருட்பெரும் ஜோதி என்ற செய்தி நமக்கு அது எளிமையா புரியுது. இப்ப இதுல நமக்கு நாம ரொம்ப முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பெருமானார் சொல்லக்கூடியது அகத்திலும் புறத்திலையும் ரெண்டுத்திலுமே பொருந்தும், ரெண்டுத்திலுமே இருக்குது. உணர்ந்ததான் புறநிலையில ஐயா வைக்கிறாங்க. தனக்குள் தன்னுள் கண்டேன் ஞான சபையை தன்னுள் கண்டேன் அப்படின்னு பெருமானார் சொல்லும்போது தனக்குள்ளே ஒரு ஞான சபை இருக்குது அப்படின்ற பொருள். இப்ப இந்த இடத்துல நமக்கான செய்தி என்னன்னா, இந்த வடலூர் உத்திரஞான சித்திபுரமாக உத்திரஞான சிதம்பரமாக விளங்கக்கூடிய வடலூர் சத்திய ஞான சபையில் வீற்றிருக்கிற ஓங்கி அருள் புரிகின்ற அருட்பெரும் ஜோதின்றது இது ஒரு பொருள். இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. இதை நீங்க இன்னொரு விஷயம், இப்ப எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே சொன்னது போல அகத்திலையும் புறத்திலையும் ரெண்டுத்திலையுமே அந்த விளக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அதுல பார்க்கும் பொழுது இது இன்னொரு விளக்கமா இருக்கு. இப்ப நான் நாம சொல்றது வந்து புறநிலையில சொல்றோம், இப்படி ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்றோம், இப்படி சொல்றோம். ஆனா பெருமானார் இந்த நாம சொல்றோம்ல இந்த ஞான பூர ஞான பூரண ஆகாயம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்றார். பொது ஆகாயம் இதெல்லாம் சொல்றோம், ஞான ஆகாயம் இதெல்லாம் எங்க எங்க இருக்குதுன்னா நமக்குள்ளே இருக்குது அப்படின்றத இன்னொரு செய்தி, இன்னொரு பொருள். அது எப்படி அப்படின்னா, ஐயா வந்து ரெண்டும் அந்த உடலையே பிரிக்கிறாங்க, அண்ட பிண்டம் அப்படின்றத ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்ப பிண்டத்திலே அண்ட பகுதி எது அப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த பகுதி மேற் நம்முடைய தலைப்பகுதி சத்திய தலைப்பகுதி தான் சத்திய ஞான சபை. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம்தான் சத்திய ஞான சபைன்றது நம்ம தான். அந்த ஞான சபை என்பது எது, பொதுன்ற எது அப்படின்னு சொல்லும்போது பெருமானார் எதை சொல்றாங்கன்னா நம்ம புருவ மத்திய சொல்றாங்க. அப்ப என்ன, இதுக்கு ஆதாரமா வந்து பல பாடல்கள்ல பெருமானார் சொல்றாங்க. அதுல சைட்டா சொல்லக்கூடியது இதுதான் பொதுவானது அல்லது பூரண ஆகாயம் எனும் பொதுவானது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தெளிவா சொல்றாங்க. எங்கன்னா அது புருவ மத்தியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்றாங்க. இதுல திரு அருட்பா மூவாயிரத்தி முன்னூத்தி பதினேழாவது பாடல்ல ரொம்பவே தெளிவா இருக்கும். இது என்னன்னா புறநிலையில நம்ம பொருந்தது, அகநிலையில இது பொருந்தது என்பதற்கான சான்று. ஏற்கனவே நம்ம உரைநடை பகுதியில் அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அந்த புருவம் பத்தி சொல்லும்போது புருவத்துக்கு நிறைய பேர்கள் உண்டு. அதுல பொது என்ற ஒரு பேரும் உண்டு, சபை அப்படின்ற பொருளும் இந்த இடத்துக்கு உண்டு. இந்த புருவ மத்திக்குள்ள இருக்கிற விஷயம் இருக்குது. அம்பலம், திருச்சிற்றம்பலம் என்பதெல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளதா புருவ மத்தியில தான் அந்த அனுபவங்கள்லாம் ஏற்படுது என்பதுதான் பெருமானார் சொல்லக்கூடியது. அதுல சொல்லும் பொழுது ஐயா வந்து ஒரு ஒரு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டுவது மாதிரி புலம்பல் மாதிரி இருந்தது. என்னப்பா செய்ய போற, எதுவுமே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாடல் வருது பாருங்க.
ஆஹ் திருவருட்பா மூவாயிரத்தி முன்னூத்தி பதினேழாவது பாடலை அதை சொல்றாங்க. என்னன்னா, வேதாந்த நிலைநாடி விரைந்து முயன்றறியேன், மெய்வகையும் கைவகையும் செய்வகையும் அறியேன், நாதாந்த திருவீதி நடைந்திரன் அறியேன். அதுவும் தெரியல. நானா என்றறியேன், எனக்கே தெரியல, அதை பத்தி நானான்னு தெரியல. எங்கோன் யார் என்றறியேன், போதாந்த திருநாடு புகழ்வறியேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க பாரு. ஞான பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ அப்படின்றது ஒண்ணு இருக்கு, அதை நான் அறிவேனா அப்படின்னு தெரியல. அப்ப அடுத்தது அடுத்த வரியில சொல்லலாம், ஏதாந்தியேன் சரிதம் எங்கனம் நான் புகுவேன், யாரு குறைப்பேன், என் செய்வேன், ஏதும் அறிந்திலேனே அப்படின்னு பாடுவார். இது வந்து என்னன்னா தெரியாதன்றதுக்கான பொருள் இல்லை. ஒரு எளியவனுக்கு ஒரு சாதாரண ஆள் அந்த அனுபவத்தை பெறும்போது எப்படியெல்லாம் அந்த அனுபவத்தை பெறாங்க அப்படின்னு வேதாந்த நிலையில, நாதாந்த நிலையில, போதாந்த நிலையில, நம்ம ஆறு அந்தங்கள்ல சொல்லும் போது இதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த அந்தங்கள் எல்லாம் இல்லாத பூரண இது எங்க இருக்கு அப்படின்னா பொதுவுல இருக்குது. அது எங்க இருக்குதுன்னா நம்மள்ட்ட தான் இருக்குது அப்படின்றதான் அது வந்து எனக்கு அறிவித்த அருட்பெரும் ஜோதி என்று அடுத்தடுத்த பாடல்கள் ஐயா சொல்லுவாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு செய்தி இன்னும் புலப்படுது. பூர்வ ஞான சிதம்பரம், உத்திர ஞான சிதம்பரம் எல்லாம் அக அனுபவம். அதெல்லாம் பிசிக்கலா புறநிலையில இருக்கிறதா இன்னைக்கு தில்லை திருக்கோவிலும் கடலூரில் சத்திய ஞான சபையும் அதெல்லாம் அனுபவத்தின் குறியீடுகள். அதை தான் நாம் அந்த பெருவெளி சிக்கல் வரும்போது இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும். ஏன் இந்த இடத்துல வந்து வெட்ட வெளியாக இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தோம், இன்னைக்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். அப்ப பெருமானாருடைய அந்த அருள் குறிப்பில் இருந்துதான் அது தெரியுது. அப்ப அந்த அது வந்து பெரிய இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு இங்க அப்படின்னு சொல்லிதான் பெருமானார் பாடலாம் நிறைய பார்த்து. இங்க சத்தியஞான ச அதை விட ஒரு எப்படி இன்னொரு வகையில சொல்ல போனா எப்படின்னா இது வந்து ஒரு நியூ விஷன் அப்படின்னு சொல்லலாம். சத்திய ச சுத்த சன்மார்க்க நெறிய இப்ப அப்படித்தான் உத்திரம் என்றால் புதியது அப்படின்ற பொருள்ல தான் அதை குறிக்கிறாங்க. பூர்வம் என்றால் ஆதி, முன்னாடி, பழையது அப்படின்றதும், உத்திரம் என்றால் இன்றைக்கு அட்வான்டேஜ், அட்வான்ஸா இருக்கக்கூடியது அப்படின்ற பொருள்ல நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில தான் அது அது வந்து முன்னாடி அந்த காலத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அருள்நிலைகளுடைய உச்சமாக இருந்தது பூர்வ ஞான சிதம்பரம். அடுத்தது சித்த சன்மார்க்கம் என்ற பெருநெறி வந்ததுக்கு பிறகு அது பூர்வ ஞான சிதம்பரமாக மாறியது. உத்திர ஞான சிதம்பரம் என்பது வடலூர் சத்திய ஞான சபையாக மாறியது. இதுதான் இப்ப இந்த சிதம்பரத்துக்குள்ள இத்தனை விவகாரங்கள் இருக்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இதுல தத்துவத்துல எல்லாத்துக்குமே மாறுபாடு உண்டு. நிறைய விஷயங்கள் வந்து நீங்க அதுல இருந்து இதுக்கு இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் ஓர்மைகளும் உண்டு. அதை தாண்டி ஒரு அடுத்த லெவலுக்கு போன ஒரு அந்த அப்டேட்டும் நமக்கு வந்து இந்த சுத்த சன்மார்க்க நெறியில நமக்கு தெரியும். அதை வந்து தமிழர் மெய்யியல்ல வந்து ரொம்ப சிறப்பா வந்து அந்த அந்த ஏரியா, அதாவது இது வரைக்கும் ஒரு ஒரு டார்க் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம்ல, விளக்கப்படாத இடம், மறைமலை அடிகள் தான் சொல்லுவாங்க, அது விளக்கப்படாத ஒரு இடத்த விளக்கியவர் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா நம்முடைய இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, தமிழர் ஆன்மீகம் எவ்வளவு விரிவானதுன்னு பாருங்க. அதுதான் அதை தான் நம்ம முதன்மையா பார்க்கணும். தமிழருடைய ஆன்மீகம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்குது. இன்னைக்கு இருக்கிற அட்வான்டேஜா இருக்கிறது வந்து இன்னைக்கு சுத்த சன்மார்க்க நெறி இன்னும் அட்வான் இது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு இது இன்னும் போக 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 அது இன்னும் அட்வான்ஸா மாறும். அப்ப நம்ம அப்படிதான் இந்த விஷயத்த நம்ம பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல பெருமானார் சொல்லக்கூடியது இந்த சிதம்பரம், ஞான சிதம்பரம் அப்படின்ற அந்த அந்த சொல்லாடல் என்பது சத்திய ஞான சபையை குறிப்பது, உத்திரஞான சிதம்பரத்தை குறிப்பது, வடலூரை சத்தியஞான சபையில் இருப்ப அந்த பெருவெளியை குறிப்பது அப்படின்ற பொருள்ல தான் நாம இதை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது உத்திரஞான சித்திபுரமாக விளங்கக்கூடிய வடலூர் சத்திய ஞான சபையில் ஓங்கி அருள் புரிகின்ற அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இந்த அகவலுக்கான விளக்கங்கய்யா. இதுல ஏதானும் ஐயங்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம பேசலாம். நன்றி.
நன்றிங்க. ரொம்ப சிறப்பான விளக்கம். அ யாருக்காவது கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா?
கேள்வின்னு இல்ல, அந்த அம்பரம் அப்படிங்கிற சொல் வந்து கேட்ட உடனே இது ரொம்ப ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்ட ப- சொல்லா இருக்கே அப்படின்ட்டு நினைச்சப்ப அது திருப்பாவை தான் நினைவுக்கு வந்தது. ஐயாவும் அந்த இத அஹ், சரியா கோடிட்டு சொன்னாங்க. இப்ப அதுல வந்து அந்த அதே பாட்டுல ரெண்டு இடத்துல வரும். அஹ், அஹ், அது முதல் ஆரம்பமே அம்பரம் அப்படின்னு துவங்குற மாதிரி இருக்கும்.
அம்பரம். ஆமா
அதுக்கப்புறம் நடுவுலையும் வரும். அங்க அந்த இடத்துல ரெ- ரெண்டாவது வர்றதும் வந்து வேற பொருள்ல தான் வரும். நீங்க சொன்ன ஆடை அப்படிங்கிற பொருள்ல முதல்ல வர்ற மாதிரி இருக்கும்.
வருது. ஆமா, ஓங்கி.
ரெண்டாவது வர்றது வந்து வேற பொருள்ல வரும். அது நீங்க சொன்னப்ப வந்து அது ஒரு சொல் பல பொருள் அப்படிங்கிறத வந்து தொடர்பு படுத்தி புரிஞ்சுக்க முடிஞ்சது ஐயா. அதை கோடிட்டு காட்டணும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆமா,
அதான்.
அதிலே வரக்கூடியது ரெண்டாவது ஆகாயத்தை குறிப்பது, ஓங்கி நிற்கிற.
ஆஹ் ஆ, நல்லது. நன்றி.
சிறப்புங்க. இன்னைக்கு வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா முடிச்சுக்கலாம். அ எப்பொழுதும் போல இன்றைய உரையும் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அந்த சிதம்பரம் அப்படிங்கிறதுக்கான நான் நான் ப- பார்த்த உடனே சிதம்பரம் தான் நினைச்சேன். அது நம்ம அடுத்தது வந்து உத்தரஞான சிதம்பரம் அப்படிங்கிறதுக்கான புரிதலுக்கு போறதுக்கு வந்து உங்களுடைய உரை தான் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. அஹ் எப்பொழுதும் போல என்னுடைய உரை மிகவும் சிறப்பா இருந்துச்சு. தொடர்ந்து அடுத்த வகுப்புல சந்திப்போம். அஹ் மிக்க மகிழ்ச்சி ஐயா. கலந்துட்ட அனைவருக்கும் அஹ் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி ஐயா.